தலையில கை வச்சுட்டு நிக்கிறானே அவன். கை கீழே போட்டு ரோஷன்.
இது ஒரு தகப்பனோட கதைங்க. எல்லா பிள்ளைக்கும் அவங்க அப்பா தான் ஹீரோ. ஆனா இந்த கதையில புள்ளதான் அப்பாவுக்கு ஹீரோ. சினிமாவில் பெருசா ஏதாவது பண்ணணுன்ற கனவுல இருந்த அப்பாவுக்கும் அவர் சாதிப்பார்னு நம்பிக்கையில இருந்த அம்மாவுக்கும் மூத்த பிள்ளையா பிறந்தவன் தான் நம்ம ஹீரோ.
அப்பா அப்பா, நேற்று ஒரு படத்துக்கு என்னை கூட்டின்னு போனல?
ஆமாப்பா.
நீ கூட அன்பு ஹீரோ மாதிரி ஸ்டைலாக பண்ணுவல?
அட ஆமாடா.
அதே மாதிரி நானும் ஸ்டைலாக நடிச்சு காட்டவா?
ஏன் ரத்தம்ல அப்படிதான் இருக்கும்.
என்னங்க சும்மா இருங்க. உங்களை மாதிரி ஹீரோ ஆகணும்னு ஆசைப்பட்டுட்டு கடைசியில் அது நடக்கலைன்னா உங்களை மாதிரி அவனும் கஷ்டப்படுவாங்க.
அப்படி இல்லைம்மா, ஒரு விஷயத்த முயற்சி பண்ணாம விடுறது தான் நம்ம பண்ற மிகப்பெரிய தப்பு. டேய், உனக்கு பிடிச்சத பண்றா.
எல்லா பசங்கள மாதிரியும் நம்ம ஹீரோவும் ஸ்கூலுக்கு போனான். ஆனா அவன் மூளையில படம் ஏறின அளவுக்கு பள்ளிக்கூட பாடம் ஏறல.
நானும் எல்லார் மாதிரி ஸ்கூலுக்கு போகிறேன். ஆனால் படிப்பு மட்டும் என் மண்டையில் ஏறவே மாட்டேங்குதே. நான் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரிலையே.
படிப்பை பாதியில நிறுத்திட்டு கார்மெண்ட்ஸ்க்கு வேலைக்கு போனான். கஷ்டப்பட்டு உழைச்சான். ஒரு நாள் அவங்க அப்பா முன்னாடி போய் நின்னான்.
அப்பா, இவ்வளோ நாள் நம்ம குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டதெல்லாம் போதும்பா. இனிமே நம்ம குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன்ப்பா.
குடும்பத்தை ரொம்ப நல்லா கவனிச்சுக்கிட்டான். ஆனா அவன் மனசுக்குள்ள அடுத்து என்ன அடுத்து என்னன்ற கேள்வி ஓடிட்டே இருந்துச்சு. என்னதான் சிங்கத்தை கூண்டுக்குள்ள வச்சு பத்திரமா வளர்த்தாலும் அது மூளைக்குள்ள இருக்க காட்டோட ஞாபகத்தை அழிச்சிட முடியாது. அந்த மாதிரி என்னதான் சினிமாவுக்கு சம்பந்தம் இல்லாத வேலையில அவன் இருந்தாலும் அவனுக்குள்ள ஓடுற சினிமா ரத்தம் அவனை அந்த பக்கம் இழுக்காம விடல. அவனுக்கே தெரியாம நடந்த ஒரு சந்திப்பு அவனையும் சினிமா பக்கம் திருத்துச்சு. அவனுக்கான பாதை எதுன்னு காட்ட ஒரு கார்டியன் ஏஞ்சல் அவன் சந்திச்சான். மனசு முழுக்க வலி. ஆனா யாருக்கும் அவன் அந்த வலியை விளம்பரப்படுத்தினது இல்லை. என்னைக்காவது ஒரு நாள் வாழ்க்கை மாறும்னு ஒவ்வொரு நாளும் உழைச்சான். ஒரு தொலைக்காட்சி நிகழ்ச்சியில ஆர்டிஸ்ட் கோஆர்டினேட்டரா வேலையில சேர்ந்தான். அப்பா, அம்மா, தம்பின்னு குடும்பம் மொத்தத்தையும் பார்த்துக்க அவனுக்கு அப்போ கிடைச்ச சம்பளம் மாசம் 8000 ரூபாய்.
ஒருத்தவனோட உழைப்ப உலகம் கவனிச்சுட்டு தான் இருக்கும். அது ஒரு நாள் திடீர்னு ஆச்சரியத்தை கொடுக்கும். அப்படி அவனுக்கும் அந்த ஆச்சரியம் கிடைச்சிச்சு. கனா காணும் காலங்கள். மனசுல ஒரு பெரிய கனவோட இருந்தவனோட கனவை நனவாக்க வந்த முதல் வாய்ப்பு சினிமா. எல்லாரையும் அவன் முடிஞ்சிட்டான்னு நினைச்சாங்க. ஆனா அவன் வந்தான். சாதாரண மனுஷனா போய் ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கின ராஜாவா அவன் திரும்பி வந்தான். செம்பருத்தி. செம்பருத்தியில மக்கள் கொடுத்த ஆதரவு நம்ம ஹீரோவை கண்டங்களை கடந்து எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்த்துச்சு. இத்தனை வருஷ சின்னத்திரை வரலாறுல யாரும் செய்ய முடியாத சாதனைகளை செஞ்சவனும் நம்ம ஹீரோ தான். யாரும் தொட முடியாத உயரத்தை தொட்டவனும் நம்ம ஹீரோ தான். அந்த வெற்றி பயணம் இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்கு.
ஒரு அப்பாவா.